பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தம் பெறுவதற்கு முன்பு அது காண்டவ வனம் என்ற அடர்ந்த காட்டுப் பகுதியாக இருந்தது. அங்கு பல விலங்குகள், பறவைகள் வாழ்ந்தன. அது மிகவும் பழமையான, ஆனால் மனிதர்கள் குடியிராத ஒரு தரிசு காட்டுப் பகுதியாக இருந்தது. சில இடங்களில் நிலம் வறண்டும், சில இடங்களில் அடர்ந்த மரங்களால் சூழ்ந்திருந்தது. அந்த இடம் நீண்ட காலமாக பராமரிக்கப்படாமல் இருந்ததால் சில பகுதிகள் பாழடைந்த வறண்ட நிலமாகவும் இருந்தது. பிறகு பாண்டவர்கள் அதை பெற்றுக்கொண்ட போது கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனன் மாயதானவரும் சேர்ந்து அந்த காட்டை எரித்துவிட்டு அதனை அழகிய நகரமாக மாற்றினர். அப்போதுதான் இந்திரபிரஸ்தம் உருவானது. பொற்கோபுரங்கள், அகன்ற வீதிகள், தோட்டங்கள், அரண்மனைகள் நிறைந்த ஒரு மாநகரமாக உருவாக்கப்பட்டது. இந்திரபிரஸ்த நகரம் நிறுவப்பட்டு 12 ஆண்டுகள் கடந்துவிட்டன. யுதிஷ்டிரர் மன்னராக முடிசூட்டப்பட்ட பிறகு பாண்டவர்கள் திரௌபதியை ராணியாக கொண்டு நிம்மதியாக வாழ்ந்தனர். கிருஷ்ணரும் பீஷ்மரும் முடிசூட்டு விழாவிற்காக இந்திரபிரஸ்தத்திற்கு சென்று சில நாட்கள் அங்கே தங்கினர். ஒரு நாள் நாரத முனிவரும் வேத வியாசரும் இந்திரபிரஸ்தத்திற்கு வருகை தந்தனர். யுதிஷ்டிரா, இப்போது நீங்கள் ஒரு ராஜாவாகிவிட்டீர்கள். உங்கள் தளபதியை திக்விஜய யாத்திரைக்கு அனுப்ப வேண்டும். இதன் பலன் இந்திரனின் வசிப்பிடத்தில் இருக்கும் உங்கள் தந்தைக்கு செல்லும். ராஜசூய யாகத்தை செய்பவர் தனது மூதாதையர்களை கௌரவிப்பார். அந்த வழியில் உங்கள் தந்தை பாண்டுவிற்கு வெள்ளைக்குடையுடன் மரியாதை அளிக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு செல்ல முடியும் என்றார் நாரத முனிவர். ஆம் தர்மா, நீங்கள் இப்போது ஒரு ராஜாவாக இருப்பதால் ராஜசூய யாகம் செய்வது உங்களை ஒரு பேரரசராக மாற்றும். மேலும் இந்த உலகில் நீங்கள் தர்மத்தை நிலைநாட்ட முடியும் என்று கிருஷ்ணர் நாரத முனிவருக்கு ஆதரவாக பேசினார். உன் சகோதரன் பீமனை அனுப்பு. அவன் உனக்காக திக்விஜய யாத்திரையை மேற்கொள்ளட்டும். அவன் தலைமை தாங்குபவனாக இருப்பதால் யாகத்தின் பலனை அவன் பெறுவான் என்றார் வேதவியாசர். ஓ மரியாதைக்குரிய முனிவரே, நான் திக்விஜய யாத்திரையை நடத்துவேன். எனது வில்வித்தை திறமை அனைவருக்கும் தெரிந்ததால் மற்ற மன்னர்கள் என்னை எதிர்க்க அஞ்சுவார்கள். அந்த வழியில் யாத்திரை விரைவில் முடிவடையும் என்று அர்ஜுனன் வேத வியாச முனிவரிடம் முறையிட்டான். அர்ஜுனா, உன் வில்வித்தை திறமையிலும் அபார திறமைகளிலும் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நீ சென்றால் கர்ணன், கீசகன், சிசுபாலன் மற்றும் ஜராசந்தன் போன்ற மன்னர்கள் உன் மீது பகை கொண்டு எதிர்க்கலாம். ஒருவேளை பீமன் சென்றால் பீமனுடன் அவர்கள் எதிர்க்காமல் இருக்கலாம். எனவே பீமன் திக்விஜய யாத்திரையை மேற்கொள்வது நல்லது என்று பிதாமகர் பீஷ்மர் வேத வியாச முனிவரை ஆதரித்து பேசினார். யாகத்திற்கு நமக்கு இன்னும் செல்வம் தேவைப்படும். நான் இப்போதுதான் இந்திரபிரஸ்தத்தை நிலைநிறுத்தி வைத்திருக்கிறேன். யாகத்தையும் யாத்திரையையும் தாங்கும் அளவுக்கு கருவூலத்தில் அதிக தங்கம் இல்லை என்றார் மன்னர் யுதிஷ்டிரர்.
கிருஷ்ணர் ஒரு கணம் யோசித்துவிட்டு, ஓ யுதிஷ்டிர மன்னரே, உங்கள் சகோதரர்களை உலகின் அனைத்து ராஜ்யங்களுக்கும் அனுப்புங்கள். அந்த வழியில் நாம் காணிக்கைகளை சேகரிக்க முடியும் என்றார். பாட்டன் பீஷ்மர் யுதிஷ்டிர மன்னருக்கு யுதிஷ்டிர தந்திரோபாயங்கள் மற்றும் ராஜதந்திரங்களில் உதவினார். ஓ தர்மகுமாரனே, யானைகளுடன் போரிடுவதிலும் நேருக்கு நேர் போரிடுவதிலும் திறமையான கிழக்கில் உள்ள ராஜ்யங்களுக்கு பீமனை அனுப்பு. அர்ஜுனன் வடக்கே, சகாதேவன் தெற்கே அங்குள்ள ராஜ்யங்களை கைப்பற்ற அனுப்பு. ஏனெனில் தெற்கே உள்ளவர்கள் வாள் சண்டையில் நிபுணர்கள். நகுலன் மேற்கே செல்லட்டும் என்றார். அனைவரின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் நால்வரும் பிரிந்து சென்றனர். கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனனுடன் பீமன் மகதத்திற்கு புறப்பட்டு கிருஷ்ணர் சூசகமாக கூறியபடி ஒரு சண்டையில் ஜராசந்தனை தோற்கடித்தார். பின்னர் அவர்கள் ஜராசந்தனால் சிறை வைக்கப்பட்டிருந்த 86 மன்னர்களை விடுவித்தனர். ஜராசந்தனின் மகன் மகதத்தின் மன்னனாக முடிசூட்டப்பட்டார். இந்த செய்தி ஒவ்வொரு ராஜ்யத்திற்கும் தெரிவிக்கப்பட்டது. ஒரு நல்ல நாளில் யுதிஷ்டிர மன்னரின் 4 சகோதரர்களும் நட்பு மன்னர்களை அழைக்கவும் எதிர்ப்பவர்களை அடக்கவும் தங்கள் பயணத்தை தொடங்கினர். கிருஷ்ணர் துவாரகைக்கும் பிதாமகர் ஹஸ்தினாபுரத்திற்கும் புறப்பட்டார். மன்னனின் 4 சகோதரர்களும் தங்கள் படைகளை வழிநடத்தி உலகம் முழுவதும் உள்ள மன்னர்களிடமிருந்து கப்பம் பெற்றனர். எதிர்த்த மன்னர்கள் தோற்கடிக்கப்பட்டனர். நகுலன் 10,000த்திற்கும் மேற்பட்ட ஒட்டகங்கள் மீது தங்கம், ரத்தினங்கள் மற்றும் விலையுயர்ந்த கற்களுடன் திரும்பினார். கிஷ்கிந்தாவில் குரங்கு மன்னர்களான மைந்தன் மற்றும் த்விதாவுடன் 7 நாட்கள் போரிட்ட விபீஷணனால் ஆளப்பட்ட இலங்கையில் சகாதேவன் வரவேற்கப்பட்டான். வில்வித்தை வீரனான அர்ஜுனன் அசுரர்களையும் தேவர்களையும் வென்று தங்கம், விலையுயர்ந்த கற்கள், தெய்வீக ஆபரணங்கள் மற்றும் முத்துக்களுடன் திரும்பினான். பீமன் செல்வத்தின் அதிபதியான குபேரனை வென்றான். சகோதரர்கள் செல்வத்துடன் திரும்பி உலகின் அனைத்து மூலைகளிலும் உள்ள ராஜ்யங்களை வென்று ராஜசூய யாகம் ஒரு நல்ல நாளில் நடத்தப்பட்டது. கிருஷ்ணர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். உலகம் முழுவதிலுமிருந்து மன்னர்கள் யாகத்திற்கு அழைக்கப்பட்டனர். முனிவர் வேதவியாசர் தானே யாகமனாக மன்னர் யுதிஷ்டிரருடன் யாகத்தை நடத்தினார். ராணி திரௌபதி யாகம பத்னியாக இருந்தார். பலராமர் தனது மனைவி ரேவதியுடன் கலந்து கொண்டார். கிருஷ்ணர் தனது 8 ராணிகளுடன் வந்தார். ஹஸ்தினாபுரத்தின் சார்பாக பிதாமகர் துரியோதனன், மாமா சகுனி மற்றும் துச்சாதனன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மாயாவால் கட்டப்பட்ட அரண்மனையின் அழகைக் கண்டு மன்னர்களும் ராணிகளும் வியந்தனர். யாகத்தின் போது மன்னர் யுதிஷ்டிரர், சிறப்பு மிக்கவரும் வலிமை மிக்கவருக்கே அக்ரபூஜை செய்யப்பட வேண்டும் என்று விரும்பினார். அதனால் பிதாமகர் பீஷ்மருக்கு பூஜை செய்து அவரை எனது சிறப்பு விருந்தினராக அழைக்க விரும்புகிறேன் என்றார்.
பிதாமகர் தனது சிம்மாசனத்திலிருந்து எழுந்து கூறினார், ஓ தர்மகுமாரனே, என்னை கௌரவ விருந்தினராக கருதுவது மிகவும் கருணையானது. ஆனால் நான் உங்கள் தாத்தாவாக இல்லாமல் ஹஸ்தினாபுரத்தின் தளபதியாக இந்திரபிரஸ்தத்திற்கு வந்துள்ளதால் நான் அதற்கு தகுதியற்றவன். அந்த மரியாதையை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் கிருஷ்ணரை தேர்ந்தெடுத்தால் நல்லது. அவருக்கு பூஜை செய்யுங்கள். ஏனென்றால் அவர் இந்த உலகத்தின் மீட்பர். அவரை தவிர இந்த பூமியில் வேறு யாரும் கௌரவங்களை பெற தகுதியற்றவர்கள் என்றார். பிதாமகரின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்ட மன்னர் யுதிஷ்டிரர் அக்ரபூஜையை கிருஷ்ணருக்கு வழங்கினார். யாகம் மற்றும் பூஜைக்கு பிறகு மன்னர்கள் யுதிஷ்டிரருக்கும் ராணி திரௌபதிக்கும் தங்கள் பரிசை வழங்கினர். மன்னர்கள் யுதிஷ்டிரருக்கு பலவிதமான தங்க ஆபரணங்கள் மற்றும் ஆடைகளை வழங்கினர். துரியோதனன் கூட தனது ஏராளமான செல்வத்தை அனைவருக்கும் காட்டுவதற்காக மன்னர் யுதிஷ்டிரருக்கு கிராமங்களையும் தங்கத்தையும் பரிசாக வழங்கினார். கர்ணன் கிராமங்களையும் பசுக்களையும் தங்கத்தையும் பரிசாக கொடுத்தார். அர்ஜுனன் மற்றும் துரோணாச்சாரியார் காரணமாக தனது சிறு வயதிலிருந்தே பாண்டவர்களை வெறுத்த மிகவும் திறமையான வில்லாளியான ஏகலைவன் மன்னர் யுதிஷ்டிரருக்கு காலணிகளை கொடுத்து கௌரவித்தான். அது சகோதரர்களின் இதயங்களில் கோபத்தை தூண்டினாலும் மன்னர் யுதிஷ்டிரர் அதை அமைதியான இதயத்துடன் ஏற்றுக்கொண்டார். ஏக்லவ்யா, ஓ நிஷாத இளவரசரே, உலகம் முழுவதும் தர்மத்தை நிலைநாட்ட நான் ராஜசூய யாகத்தை மேற்கொண்டேன். அதிகாரத்தை பெற்று நான் மற்ற அனைவரையும் விட வலிமையானவன் என்பதை நிரூபிக்கல்ல. எனவே நீங்கள் எனக்கு கொடுக்கும் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். தர்மத்தின் பாதையில் நடப்பதற்காக நீங்கள் ஏற்றுக்கொண்டதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன், எதிர்க்கவில்லை என்று யுதிஷ்டிர மன்னர் புன்னகையுடன் கூறினார். யாகம் மற்றும் சடங்குகள் முடிந்ததும் அனைவரும் அரண்மனை தோட்டங்கள், மண்டபங்கள் மற்றும் மாயாவால் கட்டப்பட்ட நீரூற்றுகளை பார்வையிட்டனர். துரியோதனன் சுவர்களையும் தரைகளையும் பார்த்து பாராட்டி அதே நேரத்தில் பொறாமைப்பட்டு முன்பு இல்லாதது போல் தோன்றிய சுவரில் தன்னைத்தானே இடித்துக் கொண்டான். பின்னர் அவன் திரும்பி நீல ரத்தினங்கள் மற்றும் கற்களால் பதிக்கப்பட்ட தரையில் கால்களை வைத்தான். தண்ணீர் இருப்பதை அவன் கவனிக்கத் தவறி அதன் மீது விழுந்தான். மேல் மாடியில் உள்ள அறைகளைப் பற்றி ராணிகளுக்கு காட்டிக் கொண்டிருந்த திரௌபதி அதை பார்த்து சிரித்தாள். பார், ஒரு குருடனின் மகனும் குருடனே என்று. அனைவரின் முன்னிலையிலும் குறிப்பாக திரௌபதியால் அவமானப்படுத்தப்பட்ட துரியோதனன் சகுனி மற்றும் கர்ணனுடன் கொந்தளிப்பான இதயத்துடன் ஹஸ்தினாபுரம் திரும்பினான். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. குருசேத்திர போர் நடக்க யார் காரணம் என்று மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.